மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்காது. பேராசிரியர் கே ரி கணேசலிங்கம் எச்சரிக்கை.
தமிழரசு கட்சிக்குள் இருக்கும் முரண்பாடுகளை சரி செய்யாதுவிடின் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வடக்கில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்காது என யாழ் பல்கலைக்கழக அரசறிவியல் துறை பேராசிரியர் கே டி கணேசலிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தந்தை செல்வாவின் நாற்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு நினைவு பேருரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியை நீதிமன்றத்தில் கொண்டு சென்று நிறுத்தியவர்கள் பொதுமக்கள் அல்லர், எதிரிகள் அல்லர், விரோதிகள் அல்லர், கட்சிக்குள் இருந்தவர்களே நீதிமன்றத்தில் கொண்டு நிறுத்தினார்கள். கட்சிக்குள் இருந்து முரண்பாடுகளையும் பகைமைகளையும் அவ அவாக்களையும் கொண்டிருந்தவர்களும் தங்கள் நலன்கள் சாத்தியப்படவில்லை என்ற எண்ணங்களை கொண்டவர்களும் தான் இதற்கு காரணமானவர்கள் என தெரிவித்துள்ளார். இதனை தோற்கடிப்பதற்கான வழிமுறைகளாக தமிழரசு கட்சியை காப்பாற்றுவதற்காக வீதிக்கு வருதல் வேண்டும், மக்களை அணி திரட்ட வேண்டும், மக்களுடன் ஒன்று சேர்ந்து நீதிமன்றத்தின் குற்றச்சாட்டுக்களை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீதரனும் ஏனைய கட்சி நிர்வாகிகளும் இதனை தங்கள் எண்ணமாக கொண்டு செயற்பட வேண்டும். இதன் மூலம் ஈழத்தமிழர்கள் தங்கள் இருப்பில் ஏதாவது மாற்றம் நிகழும் என்ற நம்பிக்கையுடன் புலம்பெயர்வை நிறுத்திவிட்டு ஆரோக்கியமான நம்பிக்கைகளுடன் பயணிப்பதற்கானதொரு சூழல் உருவாகும் என தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சிக்குள் நெருக்கடிகள் ஏற்பட்ட போது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? உங்களால் ஏன் இதற்கு தீர்வு காண முடியவில்லை? கட்சியின் உறுப்புரிமைக்கு உரித்துடைய ஒவ்வொருவரையும் உங்களால் ஏன் கட்டி கட்டுப்படுத்தி வைத்திருக்க முடியவில்லை போன்ற விமர்சனங்கள் கட்சியின் மூத்த தலைவர்கள், மூத்த உறுப்பினர்கள் மீது முன்வைக்கப்பட்டன. இந்த விமர்சனங்களை தவறாது என்று கூட நான் கருத மாட்டேன் எனவும் யாழ் பல்கலைக்கழக அரசறிவியல் துறை பேராசிரியர் கே டி கணேசலிங்கம் தெரிவித்துள்ளார்.
tamil கட்சிகள் ஒன்றுபட்டு பொது வேட்பாளரை நிறுத்தும் பட்சத்தில் tamil மக்கள் நிச்சயம் வாக்களிப்பார்கள். சுரேஷ் பிரேமச்சந்திரன் நம்பிக்கை.
அடுத்து வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கும்படி tamil கட்சிகள் ஒன்றுபட்டு கேட்கும் பட்சத்தில் tamil மக்கள் நிச்சயம் வாக்களிப்பார்கள். அது தொடர்பில் அச்சப்பட தேவையில்லை என ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
tamil பொது வேட்பாளர் தொடர்பில் திருகோணமலையில் உள்ள நகரசபை மண்டபத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசுகையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். tamil தரப்புகள் அனைவரும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பில் அச்சம் கொள்ள தேவையில்லை. இந்த செயற்பாட்டை உறுதியாக முன்னெடுத்து செல்ல வேண்டும். இதற்கு tamil மக்கள் பெரும் ஆதரவளிப்பார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு ஜனபதி ஜனாதிபதி தேர்தலில் tamil மக்கள் சந்திரிகா பண்டாரநாயக்கவுக்கு வாக்களித்தனர். இந்த நிலையில் அவருக்கு தேர்தலில் அறுபத்தி மூன்று வீத வாக்கு கிடைத்தது. இவ்வாறான நிலையில் யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இரண்டாயிரத்தி பத்து ஜனாதிபதி தேர்தலில் tamil தேசிய கூட்டமைப்பு சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்குமாறு கூறியதற்கு இணங்க வடகிழக்கு tamil மக்கள் வாக்களித்தனர். இதன் பின் நடைபெற்ற இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனாதிபதி தேர்தலில் கூட்டமைப்பின் வேண்டுகோளின் பேரில் மைத்திரிபால சிறிசேன நான்கு லட்சம் வாக்குகளால் வெற்றி பெற்றார். அவருக்கு வடகிழக்கு tamil மக்கள் நான்கரை லட்சம் வாக்குகளை அளித்திருந்தனர். இதனையடுத்து நடைபெற்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவுக்கு வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களித்தனர். ஆகவே சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்குமாறு கோரும் போது வடகிழக்கு tamil மக்கள் வாக்களித்திருக்கின்றனர். இவ்வாறான நிலையில் tamil பொது வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க மாட்டார்கள்? எனவே tamil கட்சிகள் அனைத்தும் ஒன்றுபட்டு பொது வேட்பாளருக்கு வாக்களிக்குமாறு கேட்கும் போது நிச்சயம் வாக்களிப்பர் என்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார்.
சர்வதேச தொழிலாளர் தின கொண்டாட்டத்திற்கான கட்சிகளின் ஏற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மே தின பேரணிகள் மற்றும் கூட்டங்களை colombo உள்ளிட்ட பிரதான நகரங்களில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் மே தின கொண்டாட்ட நிகழ்வுகள் ஜனாதிபதி ranil wickremesinghe தலையில் மாளிகாவத்தை வீதி ஸ்ரீசேன மைதானத்தில் இடம்பெறவுள்ளது. நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக பேரணிகளை முன்னெடுக்காதிருக்க ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளதுடன் ஒரு லட்சம் பேரின் பங்கேற்புடன் மே தினம் கொண்டாடப்படும் ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்துள்ளது. இதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின கொண்டாட்டம் கோட்டை சதம் வீதியில் இடம்பெறவுள்ளது. colombo குணசிங்கபுர விளையாட்டரங்கிலிருந்து சதம் வீதிக்கு பேரணிக்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தலவாக்கலையிலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின பேரணி ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது எனவும் கட்சியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் மற்றுமொரு மே தின பேரணி தலவாக்கலையில் நடைபெறவுள்ளது. இதேவேளை நாட்டை கட்டியெழுப்பும் தீர்வுக்கு மக்கள் சக்தி ஓரணியில் என்னும் தொனிப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் இலங்கையின் பல பகுதிகளிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பில் நடைபெறவுள்ள மே தின பேரணி மைதானத்தில் பிற்பகல் இரண்டு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கரா மாவட்டத்தில் கூட்டம் நடைபெற உள்ளது. அத்துடன் யாழ்ப்பாணத்தில் காலை பத்து மணிக்கு தந்தை செல்வா கலையரங்கில் இடம்பெற உள்ளதுடன் அனுராதபுரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் மே தின பேரணி வலசிங்க ஹரிச்சந்திர விளையாட்டரங்கில் பிற்பகல் இரண்டு மணிக்கு ஆரம்பமாகி பிற்பகல் மூன்று முப்பதுக்கு மகாஜன விளையாட்டரங்கத்தில் கூட்டம் நடைபெற உள்ளது.
இதேவேளை srilanka பொதுஜன பெரமுனவின் மே தின நிகழ்வுகள் பொருளை கெம்பல் மைதானத்தில் இடம்பெற உள்ளது. கம்பஹா நகரசபை மைதானத்தில் srilanka சுதந்திர கட்சியின் மே தின கூட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
srilanka சுதந்திர கட்சியை உடனடியாக பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாது, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா ஆதங்கம்.
நான் எப்போதும் srilanka சுதந்திர கட்சிக்காகவே பணியாற்றுகிறேன். கட்சியை உடனடியாக பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாது, நீண்ட காலம் எடுக்கும் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். இலங்கை மன்ற கல்லூரியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் பொழுதே அவர் இதனை இந்த நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தியிருக்கின்றார். மேலும் நாட்டுக்காக அரசியல் செய்பவர்கள் தாம் தற்போதுள்ள அரசியல்வாதிகளுடன் எனக்கு அரசியல் செய்ய முடியாது. கட்சியின் தவிசாளர் பதவியை பொறுப்பேற்குமாறு தன்னை கோரினார்கள். ஆனால் நான் மறுத்துவிட்டேன். srilanka சுதந்திர கட்சியை கட்டி எழுப்ப என்னால் முடியும், நான் ஆதரவு வழங்குவேன், அவ்வளவுதான். ஐக்கிய தேசிய கட்சிக்கு உதவி புரியவே சந்திரிகா வந்துள்ளார் என தற்போது பெரிய பொய்யொன்றை கூறுகின்றனர். எனக்கு அப்படி எந்த ஒரு ஆசையும் இல்லை. நான் எப்போதும் srilanka சுதந்திர கட்சிக்காகவே பணியாற்றுகிறேன். கட்சியை உடனடியாக பழைய நிலைக்கு கொண்டு வர முடியாது, நீண்ட காலம் எடுக்கும் என அவர் தன்னுடைய ஆதங்கத்தினை வெளிப்படுத்தியுள்ளார்.
tamil மக்களின் பாரம்பரிய காணிகளில் விவசாயம் செய்யும் பௌத்த பிக்கு மீட்டுத் தருமாறு திரியாய் ஆத்திக்காட்டுவழி விவசாயிகள் கோரிக்கை.
திருகோணமலை குச்சவெளி திரியாய் கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட ஆத்திக்காட்டுவெளி பகுதியில் உள்ள tamil மக்களின் பாரம்பரிய விவசாய காணிகளில் பௌத்த பிக்கு ஒருவர் விவசாயம் மேற்கொண்டு வருவதாகவும் இதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றை தமது வாழ்வாதாரத்துக்காக மீட்டு தருமாறு விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஆத்திக்காடு பகுதியில் உள்ள எண்பத்தி எட்டு ஏக்கர் காணி பானாமுரே திலவங்க நாயக்க தேரர் என்ற பௌத்த பிக்கு ஒருவரின் பெயரில் தற்காலிக டாப்பு பதிவு மேற்கொள்ளப்பட்டு கிட்டத்தட்ட மூன்று வருடங்களாக சிறுபோக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதற்காக அரசாங்கத்திடமிருந்து இருபது சிங்கள மக்களின் பெயரில் மானிய பசலை பெற்று வருவதாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டுக்கு முன்னர் பல வருடகாலமாக பரம்பரை பரம்பரையாக குறித்த காணிகளில் குச்சவெளி மக்கள் விவசாயத்தில் ஈடுபட்டு வந்ததாகவும் யுத்த நிலைமையின் காரணமாக இடம்பெயர்ந்து சென்று மீண்டும் திரும்பும் போது குறித்த பகுதியில் குறித்த உறுதி மற்றும் பெர்மிட் காணிகள் அடங்கலாக பெருமளவான விவசாய காணிகள் வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினால் கையகப்படுத்தப்பட்டிருந்ததாகவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியில் எண்பத்தி எட்டு ஏக்கர் மற்றும் அதற்கு மேற்பட்ட காணிகள் அப்பகுதியில் உள்ள சப்தநாக பப்தன வன செனசுன விகாரைக்குரியது என குறிப்பிட்டு ஆக்கிரமிக்கப்பட்டு புத்தபிக்கு ஒருவரின் தலைமையின் கீழ் விவசாயம் மேற்கொள்ளப்பட்டு வரு வருகின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டுள்ள விகாரைக்காக இரண்டாயிரத்தி இருபது பத்து ரெண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் பூஜா கிராண்ட் மூலம் இருபது இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஹெக்டேர் காணி இருபத் இரண்டாயிரமாம் ஆண்டளவில் வருடங்கால குத்தகைக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் காணிக்குள் அப்பிரதேச மக்கள் மக்களுடைய உறுதி காணிகளும் உள்ளடங்குவதாக பிரதேச செயலகத்தினால் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை கோரி கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
தொலைக்காட்சி நிர்வாகி என காண்பித்து பாலியல் தொலைபேசி அழைப்புகள்: australia சிறையில் அடைக்கப்பட்ட இலங்கை தமிழன்.
தொலைக்காட்சி நிர்வாகியாக போலியாக காண்பித்த ஈழத் தமிழர் ஒருவருக்கு பாலியல் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான குற்றச்சாட்டில் australia வில் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஆறு வயதான ஜெரார்ட் செசில் வாமதேவன் என்பவருக்கே இவ்வாறு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பாலியல் தொல்லை தரும் தொலைபேசி அழைப்புகளை அவர் ஏற்படுத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தாயொருவருக்கு அழைப்படுத்து உங்கள் மகளை பலாத்காரம் செய்து துண்டு துண்டாக வெட்டுவேன் என்று அச்சுறுத்தியதாகவும் வாமதேவனுக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நியூ சவுத் வேல்ஸ் நீதிமன்றத்தில் முன்னிலையான அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் திகதி வரையில் பாதிக்கப்பட்ட பத்தொன்பது பேர் தனித்தனியாக முறைப்பாடு செய்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. தன்னை ஒரு பிரபல தொலைக்காட்சி ஒன்று நிர்வாகி என காட்டிக்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை முதன் முதலில் வாமதேவன் சந்தித்துள்ளதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் குறித்த தொலைக்காட்சி தமக்கும் வாமதேவனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை முன்னரே உறுதி செய்துள்ளதாக australia ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. உள்நாட்டில் இடம்பெற்ற யுத்தம் காரணமாக தனது பதிமூன்றாவது வயதில் வாமதேவன் australia வுக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையிலேயே அவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் நல்ல நடத்தையின் அடிப்படையில் ஒரு வருடம் மற்றும் மூன்று மாதங்களுக்கு பின்னர் அவர் விடுவிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
கவிஞர் வைரமுத்து வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருப்பது அவருக்கு மிகவும் நல்லது. கங்கை அமரன் எச்சரிக்கை.
கவிஞர் வைரமுத்து வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருப்பது அவருக்கு மிகவும் நல்லது என இசையமைப்பாளர் இயக்குனர் கங்கை அமரன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கவிஞர் வைரமுத்து அண்மையில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் இசையமைப்பாளர் இளையராஜாவை தாக்கி பேசியிருந்தார். இந்த காணொலி சமூக ஊடகங்கள் மூலமாக வைரலாகி இருந்தது. இந்த நிலையில் வைரமுத்துவின் கருத்துக்கு இயக்குனரும் இளையராஜாவின் சகோதரருமான கங்கை அமரன் காணொலியொன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதில் வைரமுத்து அவர்களை தூக்கிவிட்டது நாங்கள், ஆனால் அதையெல்லாம் மறந்துவிட்டு இவ்வாறு பேசியுள்ளார். ஒரு கவிஞர் இசையமைப்பாளருடன் சேர்ந்து பாடலுக்கு உயிர் கொடுக்க வேண்டும். வைரமுத்து நல்ல கவிஞர், ஆனால் நல்ல மனிதர் கிடையாது, நல்ல புத்தி கிடையாது. இளையராஜாவை குற்றம் கூற வேண்டும் என்றே பேசியுள்ளார். இனி இளையராஜாவை பற்றி வைரமுத்து ஏதேனும் பேசினால் நாக்கை பிடுங்கிக் கொள்வதைப் போல் கேட்க வேண்டியிருக்கும் என அவர் தெரிவித்திருக்கின்றார்.
இசையில்லாமல் பாடல்கள் கிடையாது. இனி இளையராஜாவை பற்றி குறை சொன்னால் அதற்கான விளைவுகளை வைரமுத்து வேறு மாதிரி அனுபவிப்பார் எனவும், இளையராஜாவை பற்றி பேசாமல் வாயை பொத்தி கொண்டு உங்கள் வேலையை பாருங்கள் என கங்கை அமரன் மிகவும் கோபமாக பேசியிருக்கின்றார். இதேவேளை கவிஞர் வைரமுத்து அண்மை காலமாக பெரும் சர்ச்சைகளில் சிக்கியிருக்கின்றார். பாடகி சின்மயி வைரமுத்து மீது பாலியல் குற்றச்சாட்டை முன்வைத்தார். இது tamil திரையுலகில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாகவும், இந்த சர்ச்சைகளை தொடர்ந்து tamil திரையுலகின் பிரபல இசையமைப்பாளரான ஏ ஆர் ரஹ்மான் கூட வைரமுத்துடனான இசை பயணத்தில் இடைவெளியை ஏற்படுத்தி கொண்டதாகவும் தெரிவிக்கின்றனர். இதன் ஒரு பகுதியாகவே பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் வைரமுத்து தவிக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.
பதஞ்சலி நிறுவனத்தின் பதினான்கு ஆயுர்வேத பொருட்களுக்கு தடை.
பதஞ்சலி நிறுவனத்தின் பற்பொடி, சவர்க்காரம் மற்றும் எண்ணெய் உட்பட பதினான்கு ஆயுர்வேத பொருட்களுக்கு தடை விதித்துள்ளதாக உத்தரகாண்ட் அரசு உச்ச நீதிமன்றத்தில் இன்று அறிவித்துள்ளது. அலோபதி மருத்துவம் தொடர்பில் தவறான விளம்பரம் செய்தமை குறித்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் பதஞ்சலி ஆயுர்வேத நிறுவனத்தின் இணை நிறுவனர் பாபா ராம்தேவ் உச்ச நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இதனிடையே உச்ச நீதிமன்றத்தில் சத்திய கடதாசி தாக்கல் செய்த உத்தரகாண்ட் அரசின் மருந்து உரிமம் வழங்கும் ஆணையம் பதஞ்சலி நிறுவனம் மற்றும் அதன் இணை நிறுவனமான திவ்யா மருந்தகத்தின் பதினான்கு மருந்துகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் பதஞ்சலி நிறுவனத்தின் மீதும் அதன் இணை நிறுவனர் பாபா ராம்தேவ் மற்றும் ஆயுர்வேத நிறுவன நிர்வாக இயக்குனர் பாலகிருஷ்ண ஆகியோர் மீது குற்றப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் உச்சநீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கத்திய மருத்துவ முறையான அலோபதி, கொரோனா தடுப்பூசி திட்டம் ஆகியவை குறித்து தவறான கருத்துக்களை வெளியிட்டதாக யோகா குரு பாபா ராம்தேவின் பதஞ்சலி ஆயுர்வேத நிறுவனம் மீது இந்திய மருத்துவ சங்கம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தது. குறித்த வழக்கு விசாரணையின் போது எந்த ஒரு மருத்துவ முறைக்கு எதிராக கருத்து வெளியிடக்கூடாது எனவும் மருந்துகள் குறித்த தவறான விளம்பரங்களை வெளியிடக்கூடாது என்றும் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் மருந்துகள் குறித்த தவறான விளம்பரங்கள் பதஞ்சலி நிறுவனம் தொடர்ந்து வெளியிட்டதாக கூறப்படுகின்றது. இதேவேளை நிறுவனத்தின் மீதான தாமத நடவடிக்கைகள் உத்தரகாண்ட் அரசு நீதிமன்றம் மன்னிப்பு கோரியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
வடகிழக்கு லண்டனில் உள்ள சுரங்க ரயில் நிலையம் அருகே பாரிய கத்திக்குத்து சம்பவம்.
வடகிழக்கு லண்டனில் உள்ள சுரங்க ரயில் நிலையம் அருகே பாரிய கத்திக்குத்து சம்பவம் பதிவாகியுள்ளது. கூரிய ஆயுதம் ஏந்தியதாக கூறப்படும் அந்த நபர் வீடொன்றின் மீது வா வாகனத்தை மோதிவிட்டு பலரை கத்தியால் குத்தியதாக கூறப்படுகின்றது. முப்பத்தி ஆறு வயதான சந்தேக நபர் பொதுமக்கள் மற்றும் இரண்டு போலீஸ் அதிகாரிகளை தாக்கியுள்ளார். இச்சம்பவம் குறித்து இன்று காலை ஏழு மணிக்கு மாநகர போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது.
தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினர் மற்றும் ஏராளமான ஆம்புலன்ஸ்கள் உட்பட அவசர சேவைகள் சம்பவ இடத்திற்கு விரைந்தன. காயமடைந்தவர்களின் தற்போதைய நிலை தொடர்பில் எந்த தகவலும் வெளியாகவில்லை. எவ்வாறாயினும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவத்தை அடுத்து இல்ஃபர்ட்டில் உள்ள சுரங்க ரயில் நிலையம் மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கோவிட்ஷீல்டு தடுப்பூசியால் அரிதாக சில பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு, ஆஸ்ட்ரஜெனிகா நிறுவனம் ஒப்புதல்.
கோவிஷீல்டு கொரோனா தடுப்பூசியால் அரிதான சில பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அதனை உருவாக்கிய ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் ஒப்புக்கொண்டுள்ளதாக பிரிட்டன் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கோவிஷீல்டு பாதிப்புகள் தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் சமர்ப்பித்த ஆவணத்தில் கோவிஷீல்டு தடுப்பூசியால் அரிதாக இரத்தம் உறைதல், இரத்த தட்டுக்களின் அளவு குறைதல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதை அந்த செய்தி மேற்கோள் காட்டியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் இறுதியில் பரவ தொடங்கிய உலகம் முழுவதும் பெருமளவில் பாதிப்புகளை ஏற்படுத்திய கொரோனாவை தடுக்க தடுப்பூசிகள் உருவாக்கப்பட்டன. அந்த வகையில் கோவிஷீல்டு தடுப்பூசியை ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனமும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமும் இணைந்து உருவாக்கியது. அதனை சீரம் இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியா நிறுவனம் தயாரித்தது. இந்த நிலையில் அதன் பக்க விளைவுகள் பற்றிய இந்த செய்தி கவனம் பெறுகின்றது. பிரிட்டனில் மட்டும் ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் மீது பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன் கோவிஷீல்டு தடுப்பூசியால் உயிரிழப்புகள், தீவிர பாதிப்புகள் ஏற்பட்டதாக ஐம்பத்தி ஒரு வழக்குகள் விசாரணையில் உள்ளன. நூறு மில்லியன் பவுண்ட் அளவில் நிவாரணம் கோரி இந்த வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இந்த வழக்கின் முதல் புகார்த்தரமான ஜேமி ஸ்காட் தரப்பில் கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜேமிக்கு முதன் முதலில் இந்த தடுப்பூசி செலுத்தப்பட்டது. அதன் பின்னர் மூளையில் ரத்தம் உறைந்து நிரந்தர பாதிப்பு ஏற்பட்டது என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனம் இதனை மறுத்து வாதிட்டு வந்தாலும் கூட நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த ஓர் ஆவணத்தில் மட்டும் கோவிஷீல்டு அரிதாக இரத்த உறைதல், இரத்த தட்டுக்கள் குறைதலை பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம் என தெரிவித்துள்ளது. ஆனால் இது ஏன் ஏற்படுகின்றது என்பது தெரியவில்லை என்றும் அந்நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. ஆயினும் ஆஸ்ட்ராஜெனிகாவின் இந்த ஒப்புதலால் கோவிஷீல்டு தடுப்பூசியால் பாதிக்கப்பட்டதாக கூறும் பலர் மற்றும் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு பெரிய அளவு இழப்பீடு வழங்கப்படுவதற்கான சூழல் உருவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
பிரித்தானியாவில் வெற்றிகரமாக நடைபெற்ற வாலிபால் பிரீமியர் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
பிரித்தானியாவில் நேற்று முன்தினம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாலிபால் பிரீமியர் லீக் எனும் V P L U K போட்டியின் இரண்டாவது ஆண்டு லீக் போட்டியானது V P L குழும நிர்வாகிகளான திரு சுரேன், திரு சுரேஷ், திரு குட்டி, திரு குகன் ஆகியோரின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றிருந்தது.
இப்பிரீமியர் லீக் போட்டியானது கடந்த மாதம் நடைபெற்ற ஏலம் மூலம் எடுக்கப்பட்ட எண்பத்தி இரண்டு வீரர்கள், பன்னிரண்டு பிரீமியர் லீக் அணிகளின் உரிமையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். United Rights, Oscar Lima, Golden Eagles, Volleyball Kings, U K United Rights, Thaiman, Isaithamil, Leo, Big Foot, Papa Alpha, Romeo November, London Fire ஆகிய அணிகளில் விளையாட அமைந்திருந்தனர். இதற்கேற்ப ஒவ்வொரு வீரர்களும் அணிகளும் தாம் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபிக்கும் முகமாக தமது திறமைகளை வெளிக்காட்டி மிகவும் சிறப்பாக விளையாடியிருந்தனர். இப்போட்டியில் சிறப்பாக அனைத்து அணியினரும் விளையாடியிருந்தாலும் அவ்வணியின் மிகச் சிறப்பாக விளையாடி முதல் மூன்று இடங்களை போட்டி நாயர்களையும் வென்றவர்கள் தெரிவு செய்யப்பட்டனர். ஐந்து ஏ சைட் போட்டியில் விபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாம்பியனாக கோல்டன் ஈகிள்ஸ் அணி ஆயிரம் பவுன்களை பெற்று வெற்றி கிண்ணத்தை வென்றது. விபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரன்னர்ஸ் அப்பாக யுனைடெட் ரைட்ஸ் அணி ஐநூறு பவுன்களுடன் வெற்றி கிண்ணத்தை வென்றது. விபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாவது இடத்தை இசைத்தமிழ் அணி முன்னூறு பவுன்களுடன் வெற்றி கிண்ணத்தை தமதாக்கி கொண்டது. இந்த ஃபைவ் ஏ சைட் போட்டியில் மேன் ஆஃப் the match ஆக துஷி கோல்டன் ஈகிள்ஸ் அணியிலிருந்தும் man of the match series ஆக சுரேன் யுனைடெட் ரைட்ஸ் அணியில் இருந்தும் தெரிவு செய்யப்பட்டனர். அதேபோல் ஃபோர் ஏ சைட் போட்டியில் விபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாம்பியனாக கோல்டன் ஈகிள்ஸ் அணி ஆயிரம் பவுன்களுடன் வெற்றி கிண்ணத்தை வென்றது. விபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரன்னர்ஸ் அப்பாக பாப்பா அல்பா அணி ஐநூறு பவுன்களுடன் வெற்றி கிண்ணத்தை வென்றது. விபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாம் இடத்தை யுனைடெட் ரைட்ஸ் அணி முன்னூறு பவுன்களுடன் வெற்றி கிண்ணங்களையும் தமதாக்கி கொண்டது. இதில் ஃபோர் ஏ சைட் போட்டியில் மேன் ஆஃப் the மேட்சில் ஆக கோல்டன் ஈகிள்ஸ் அணி மேன் ஆஃப் the மேட்சில் ஆக மெஸ்ஸி பப்பா அல்பா அணியிலிருந்தும் தெரிவு செய்யப்பட்டனர். இவருடைய விபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியில் ஃபைவ் ஏ சைட் மற்றும் ஃபோர் ஏ சைட் இரண்டு போட்டிகளிலும் சாம்பியனாக வென்ற கோல்டன் ஈகிள்ஸ் அணியினர் மிகவும் பலம் வாய்ந்த அணியாக திகழ்ந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விபிஎல் போட்டியிலும் இந்த கோல்டன் அணியினர் ஃபைவ் ஏ சைட் போட்டியின் சாம்பியனாக வென்றார்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதே போல இவருடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விபிஎல் போட்டியின் சிறந்த அணியாக பப்பா அல்பா அணியும் சிறந்த அணித் தலைவராக நிமல் இசைத்தமிழும் தெரிவு செய்யப்பட்டனர். அதேபோல் ஃபைவ் ஏ சைட் போட்டியின் சிறந்த வீரராக கிட்டு இசைத்தமிழ் அணியிலிருந்தும் ஃபோர் ஏ சைட் போட்டியின் சிறந்த வீரராக ஆகாஷ் லியோ அணியிலிருந்தும் தெரிவு செய்யப்பட்டனர். இவ்விபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டியினை பெருமளவான மக்கள் நேரடியாகவும் மற்றும் நேரலை தொலைக்காட்சி வாயிலாகவும் கண்டுகளித்திருந்தனர். இப்போட்டியினை நேரலை ஒளிபரப்பாக விபிஎல் போட்டியின் தொலைக்காட்சி அனுசரணையாளரான மெய்வெளி தொலைக்காட்சியின் இயக்குனர் திரு சாம் பிரதீபன் அவர்கள் நெறிப்படுத்தியிருந்தார்.
அதே போல வி பி எல் புகைப்பட அனுசரணையாளரான திரு பாபா லக்ஷி அவர்கள் புகைப்படங்களை மிகவும் தத்ரூபமாக எடுத்து போட்டியை மெருகேற்றி இருந்தார் என அணிக்குழுவினர் விளையாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com எனும் இணையதளத்தை பாருங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.